Siragadikka Aasai serial ல இனிய எபிசோட்ல சீதா அம்மா வீட்டுக்கு வர சொன்னாலேன்னு நம்ம மீனா கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க. அங்க போன உடனே சீதா அருண் நினைச்ச மாதிரியே முத்துவை பத்தி தப்பு தப்பா சொல்லி மீனா கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அவரை மாமா ஆள் வச்சுலாம் அடிக்கிறாங்க, இது கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மீனாவுக்கு கோவம் தலைக்கு மேல ஏறிடுச்சு. ஸோ மீனா கிட்ட தான் ஏற்கனவே நம்ம முத்து சொல்லிட்டாப்ல இல்லையா என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, முத்து இப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆளே இல்லை அப்படிங்கிறதும் நல்லாவே அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ மீனா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீதாவை பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த சீதா வந்து பார்த்தீங்கன்னா திருந்துறதா இல்லையாட்டுக்கு அப்படியே வந்து அருண் சொன்னதை நம்பி வந்து இங்கே மாமா தான் இப்படி பண்ணினாரு அப்படின்னு, மாமா ஒரு ரவுடி அப்படி இப்படின்னு முத்துவை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த மீனாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து சீதா கன்னத்தில் பலார்னு ஒரு அறைய விட்டுறாங்க. இங்கே நம்ம மீனாவோட அம்மா தம்பி எல்லாருமே வந்து முத்துவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக மாமா அப்படி பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவரு தான் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நல்லா தானே இருந்தாரு, தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன்ல கூட நல்லா தானே வந்து கலந்துக்கிட்டாரு, அவர் கண்டிப்பா இப்படி பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு தான் நம்ம மீனாவோட தம்பி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால சீதா யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கோச்சுக்கிட்டு போற மாதிரி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் தெரியல. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த அருண் நினைச்சது நடக்குது. இந்த பக்கம் நம்ம விஜயா யோகா கிளாஸ ஆரம்பிச்சுட்டாங்களாட்டுக்கு. இப்போதைக்கு ஒரு 6 ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்களாட்டுக்கு. அவங்களுக்காக யோகா சொல்லி கொடுக்குறாங்க. அதையும் பார்வதியை விட்டு வீடியோ எடுக்கிறாங்க. ஏதோ நம்ம விஜயா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஃப்ரீயா யோகா சொல்லி கொடுக்குற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இன்னொருத்தர் யோகா கத்துக்கிறதுக்காக வராரு. வர்றவங்க எல்லாருமே வயசானவங்களா இருக்கிறாங்க. அவரு என்னடானா பார்வதி ஆண்டியை பார்த்துட்டு அப்படியே காதல் வசப்பட்டு கவிதையெல்லாம் எழுதி கொடுக்குறாரு. பேரு என்ன அப்படின்னு கேட்டா பார்வதி ஆட்டுக்கு அவரு பேரு சிவன். அப்ப சிவன் பார்வதியா அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.